அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறைத்தூதர்கள் பாகம் எழுபத்தி ஆறு, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஐந்து. இதுக்கு முந்தைய காணொலியில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு செய்த பிரச்சாரம், பிறகு அவர்களெல்லாம் சென்றவுடன் அந்த சிலையை உடைத்து விட்டு ஒரு பெரிய சிலையில் தன்னுடைய கோடாலியை மாட்டி விட்டு வந்துட்டாங்க. உடனே அந்த மக்கள்லாம் திருவிழாவுக்கு போயிட்டு திரும்பி வரும்பொழுது பார்த்தா அவங்களுடைய கடவுள்களை உடைச்சி கிடக்கிறத பார்த்துட்டு யார் இதை செஞ்சிருப்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லி ஒரே கவலை, பஞ்சாயத்து. அப்போ இப்ராஹீம் என்ற ஒரு இளைஞர் தான் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பார், ஏட்டிக்கு பிடி பேசிக்கிட்டு இருப்பார், உடைக்கிறேன்னு வேறு சொன்னார், அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அவங்கள கூட்டிகிட்டு வந்து கேட்குறாங்க, இப்ராஹீமே எங்கள் கடவுள்களை நீர் தான் இப்படி செய்தாயா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இல்லை இல்லை நான் செய்யலை, என்ன அந்த இருக்கு பாரு ஒரு பெரிய சிலை, அதில் தான் கூட அல்லிலாம் இருக்குது, அதுதான் உடைச்சிருக்கோம், அது பேசுமே ஆனால் அதுக்கிட்டே கேளுங்கிறாங்க. உடனே அப்போ இந்த மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது அங்கே உரைச்சிருக்கு. உடனே அவங்களுக்குள்ளாரைய ஆஹா நாம தான் தப்பு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத விளங்கி யோசிக்கும் போதே உடனே அதிலேருந்து பல்ட்டி அடித்து பின்னர் தலைகீழாக மாறி அவர்கள் இவையில் பேசாது என்பது தான் உனக்கு தெரியுமே, விளையாடுறியா அப்படிங்கிறாங்க. என்ன, அல்லாஹ்வை விடுத்து உங்களுக்கு எந்த பயனும் எந்த தீங்கும் தராதவற்றை வணங்குகிறீர்களா என்றும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுவிட்டு, அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வணங்குபவற்றுக்கும் உங்களுக்கும் கேவலமே, இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்றும் கேட்டார்கள். நீங்கள் இதுக்கு மேலே இந்த ஆளை பேச விடக்கூடாது, இவருக்கு வந்து என்ன பண்ணணும், தண்டனை கொடுத்தாகணும். அப்படி ஏதாவது செய்வதாக இருந்தால் இவரை தீயில போட்டு கொளுத்தி கொன்று விடுவோம், பொசுக்கி உங்கள் கடவுள்களுக்கு உதவ உதவுங்கள் என்று மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசுகிறாங்க. இவரை தீயில போட்டு பொசுக்கி கொன்று அவங்களுடைய கடவுளுக்கு உதவ போகிறாங்களாம். இப்படி ஒரு முடிவு எடுக்கப்படுது. அப்போ உடனே அல்லாஹ் தாலா அதை பற்றி சொல்லாமல் நெருப்புக்கு அவனிட்ட கட்டளை சொல்லுகிறான். ஆக அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நெருப்பு குண்டத்தை உண்டாக்கி அதில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி போட்டாங்க. உடனடியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நெருப்புக்கு கட்டளையிடுகிறான், நெருப்பே இப்ராஹீமின் மீது குளிர் தரக்கூடியவதாகவும் பாதுகாப்பாகவும் நீ ஆகிவிடு என்று நாம் நெருப்புக்கு கூறினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். அவருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அவர்களை நஷ்டமடைந்தவராக நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தேழு வரை அவங்களுடைய பிரச்சாரத்தை அங்கே நடந்த சம்பவங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு எதிராக செய்த பிரச்சாரத்தின் காரணமாகவும் அந்த சிலைகளை உடைத்ததற்காகவும் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போட்டாங்க. அல்லாஹ் காப்பாற்றிட்டான்.